Bro, today's news full of fire. Politics, spy drama, and even Trump warnings. Let's go 60 seconds. update. Round one. Fire. இபிய செட் சி எம் ஸ்டாலன் இஸ்யூங் ஒன்லி ஃபோட்டோ ஷூட்ஸ் அண்ட் டிம்கே சோல் டீ என் ரைட்ஸ் கச்சத்தீவிட்டு காவிரி ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல டிஎம்கே அவுட்னு சொன்னார்டா திருமா ஸ்ட்ரெய்ட் ஃபயர் திருமா அவளவன் பிஜேபி கூட இருந்தான் நான் இல்ல ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஃபைனல்னு கடம்பூர் ராஜு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு இந்தியா பாய் காட்ஸ் சைனா பாக் ஷாங்காய் சம்மிட்டல இந்தியா ரெஃப்யூஸ் டு சைன் காஸ்ட் டெட் இன் கண்டம் காஷ்மீர் டெர்ரர் அட்டாக் ராஜ்நாத் தட்ஸ் நாட் ஓகே ஸ்பை திரில்லர் இன் ரியல் லைன் ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு லீக் பண்ணின சிஐடி ராஜஸ்தான் அமித்ஷா ட்ரூத் ஸ்பீச்ல இந்தியா டிவைட் பண்ண பண்ண லாங்குவேஜ் யூஸ் பண்றாங்க லெவல் எலெக்ஷன் கமிஷன் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் பேக் பார்ட்டிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கு சம் கிளீனிங் இந்தியன் ஸ்பேஸ் சுபாஷ் சுக்லா அண்ட் டீம் ஐஎஸ்எஸ் ரீச் பண்ணிட்டாங்க டிராகன் பிளைட்ல டேஸ் ஷஹெட் பேஸ் பவர் இந்தியா ஜம்மு ரெயின் ட்ராஜெடி க்ளவுட் பர்ஸ்ட் ப்ளஸ் ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸில் மூணு பேர் டெட் டூ கிட்ஸ் டூ ரெஸ்க்யூ ஆப்ரேஷன்ஸ் கோயிங் ஃபுல் ஸ்விங் ஏர் இந்தியா ட்ராஷ் அப்டேட் ப்ளாக் பாக்ஸ் ரெக்கவர்ட் இன்வெஸ்டிகேஷன் ஸ்பீடில் நடக்குது ட்ரம்ப் ஒன்ஸ் ஈரான் அகெய்ன் ஈரான் ரீஸ்டார்ட்ஸ் நியூக்ஸ்னால் வி அட்டாக் வருஷ்தேன் பிஃபோர் ட்ரம்ப் சொல்லிட்டார் டோட்டல் குளோபல் டென்ஷன் டெய்லியே இப்படி அப்டேட் வேணும்னா ஃபாலோ பண்ண மறக்காத ப்ரோ சீயு ஷார்ப்பா டு